ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி காலி பணியிடத்திற்கான நேர்முக தேர்வுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான வீடியோ. நீங்கள் அந்த அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கும்போது என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்களோ அதற்கான சான்றிதழ்களும் அதற்கான நகல்களும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அதாவது என்ன அப்படின்னா, உங்கள் கல்வி தகுதிக்கான அசலும் உங்கள் கல்விக்கு தகுதிக்கான நகல் சான்றிதழும் எடுத்துகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கையில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. நேர்காணல் வந்து உங்களுக்கு 15 மதிப்பெண்கள். ஏற்கனவே நீங்கள் 85க்கு மினிமம் மார்க் வாங்கி தான் நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிருப்பீங்க. இந்த 15க்கு ஒரு 10க்கு மதிப்பெண்ணுக்கு மேலே வாங்க உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உறுதுணையாக இருக்கும். முதல் உள்ளாட்சி தொடர்பான ஒரு 10 மார்க் கேள்வி கேட்பாங்க. மீதி இருக்க 5 மார்க்கு உங்கள் ஆளுமை திறனை வச்சு கேட்பாங்க. உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, பிரிட்டிஷ் காலகட்டத்தில் 1882 உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்புக்கான சட்டத்தை கொண்டு வராரு. அதன் மூலமாக உள்ளாட்சி அமைப்புகள் சுதந்திரமாக செயல்பட்டு மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறது. இது மொதல் பாயிண்ட்டு. இதுக்கு முன்னாடி சங்க காலத்தில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டாங்கன்னா, மானூர் கல்வெட்டு இருந்தது. இது வந்து பாண்டியர்களோட உள்ளூர் நிர்வாக முறையை பற்றி சொல்லுது. உத்தரமேரூர் கல்வெட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சோழர்கள், பிற்கால சோழர்களை பற்றி சொல்லுது, அவங்களுடைய நிர்வாக முறை. அது முதலாம் பராந்தக சோழன் காலத்தோடது. பல்லவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாமல்லபுரத்துலேயும் திருச்சிராப்பள்ளி கல்வெட்டுலேயும் கிராம நிர்வாக முறை காணப்படுது. இதில் இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் அதை அங்கே பதிவு செய்யணும். அவங்க கேட்டாங்கன்னா உள்ளாட்சி அமைப்பு தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரியுமா, இல்லை அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி உள்ளாட்சி அமைப்பை பற்றி பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ரிப்பன் பிரபை பற்றி சொல்லணும். சோழர்களில் உத்தரமேரூர் கல்வெட்டு, பாண்டியர்களில் மானூர் கல்வெட்டு, இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சங்க இலக்கியத்தில் குடவள முறை பற்றி அகநானூறு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லணும். குடவள முறை நீங்கள் எப்படி இப்போ ஓட்டு போடுறீங்களோ சேம் ப்ரொசீஜர் தான். ஆனால் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு குடத்திற்குள் வேட்பாளருடைய பெயர்களை ஓலைச்சுவடியில் போட்டு அதிலிருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுப்பாங்க. இதான் அந்த குடவோலை முறை. அதை சொல்லக்கூடிய நூல் அகநானூறு. இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டிங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் கிராமத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையையும் ஆண் பெண் மற்றும் சாலை வசதி மேம்பாடு அதை பற்றிலாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்கள் ஊராட்சியில் நீங்கள் காணும் பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, டக்குன்னு யோசித்து இந்த சாலை கொஞ்சம் மழை பெஞ்சனால சீரில்லாமல் இருக்குது, பாலங்கள் சரியில்லாமல் இருக்குது, குடிநீர் வசதி கொஞ்சம் தடைப்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை சொல்லலாம். சரி, இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பாக நீங்கள் இந்த பதவிக்கு தகுதியான நபர்னு நினைக்கிறீங்க, அதற்கான தகுதியில் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. நான் கிராம ஊழியராக பணி செய்ய விரும்புகிறேன், கிராம மக்களோடு கிராமத்தின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் எனக்கு ஆர்வம் அதிகம் சொல்லி ஈஸியாக கொஸ்டின்ஸை ஆன்சர் பண்ணிடுங்க. புரியுதுங்களா? ஏன்னா உங்கள் கல்வி தகுதியோட இது கம்மியான போஸ்டிங்ஸ் தான். ஸோ கொஸ்டின்ஸை கொஞ்சம் இப்படி தான் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன கேட்பாங்கன்னா, அன்றாட நடப்பு நிகழ்வுகள், ரஷ்யா அதிபர் இப்போ வந்துட்டு போயிருக்காங்க, எத்தனை நாள் பயணம் பண்ணாங்க, ரஷ்யா உக்ரைன் போர் நடந்திருக்கு, எதனாலன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக கிராம மக்கள் எப்படி கிராமத்தில் புகார் தெரிவிப்பாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஊராட்சி மணி அப்படின்னு ஒன்றை செயல்படுத்தியிருக்காங்க. அதன் மூலமாக கிராம மக்கள், அது பேர் ஊராட்சி மணி, அதன் மூலமாக கிராம மக்கள் அந்த புகார்களை தெரிவிக்கலாம். இதற்கான மினிஸ்டர் வந்து மாண்புமிகு பெரிய கருப்பன் அவர்கள், அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிராம ஊராட்சியில் என்னென்ன நிர்வாக பணிகள் இருக்குதுன்னு கேட்பாங்க. அதை ஹையராக சொல்லுங்கள் அப்படின்வாங்க. வருஷப்படி சொல்லுங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், அதுக்கடுத்து கவுன்சிலர்கள், அதுக்கடுத்து ஊராட்சி செயலாளர். ஊராட்சி செயலரோட முக்கியமான பணியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அரசின் வளர்ச்சி திட்டங்களை கிராம மக்களுக்கு கொண்டு செல்லும் முதல் நபர் யார்? கிராம ஊராட்சி செயலாளர். அரசின் பதிவேடுகளை பராமரிப்பவர். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த கிராமத்தின் அடிப்படை தேவைகளை அன்றாட நிறை குறைகளை நிவர்த்தி செய்பவர் இந்த ஊராட்சி செயலாளர். இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக சொல்லிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த 10க்கு 8 மார்க்கு மேலே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன கேட்பாங்கன்னா, கிராம சபை கூட்டம் நம்ம ஏற்கனவே பல தடவை வீடியோ போட்டோம், அதை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன கேட்பாங்கன்னா, நியமன குழுக்கள் பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. நியமன குழுக்கள்லாம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, நியமன குழுக்கள் அப்படின்றது வேற ஒன்றும் கிடையாது, ஒரு சட்டப்பூர்வமான ஒரு குழு. அது ஒரு ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யும்னா, ஒரு 4-5 பேர் சேர்ந்து, அதாவது பஞ்சாயத்து தலைவர் அதுக்கு நியமன குழுக்கு தலைவராக இருப்பாங்க, பஞ்சாயத்து உறுப்பினர்களும் கிராம மக்கள் ஒரு சில பேரும் அந்த நியமன குழுக்கள் கல்விக்கான ஒரு குழு இருக்கும், சுகாதாரத்துக்கு ஒரு குழு இருக்கும், நிதிக்கு ஒரு குழு இருக்கும். இதன் மூலமாக என்ன செய்வாங்கன்னா, அந்த கிராமத்துக்கு தேவையான ஒவ்வொரு வளர்ச்சிக்கான திட்டங்களை வகுப்பாங்க. அது தொடர்பாக கூட்டங்களை நடத்தி அதற்கான தீர்வையும் கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்த நேர்காணல் முடிகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் தேதி நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் 17ஆம் தேதி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நிலைக்குலைகள் நிலை குழுக்கள் அப்படின்னு கேட்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நிலை குழுக்கள் அல்லது நியமன குழுக்கள் ரெண்டுமே சட்டப்பூர்வமான ஒரு குழு. தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1900 பிரிவு 94 அடிப்படையிலையும் 95 கிராம ஊராட்சியின் வளர்ச்சிக்காக பஞ்சாயத்து நிர்வாகம் 5 வகையாக பிரிக்கப்படுகிறது. அவ கேட்பாங்க, நிலை குழுக்கள் எத்தனை கேட்டகரியாக பிரிக்கிறாங்கன்னா 5. எந்த வருஷ சட்டத்தின் மூலமாக? தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 95 படி. என்னென்ன குழுக்கள் பிரிச்சிருக்காங்கன்னா நியமன குழுக்கள், வேளாண்மை மற்றும் நீர்ப்பிரிவு முகடு குழு, வளர்ச்சி குழு, பணிகள் குழு, கல்விக்குழு அப்படின்னு 5ஆக பிரிச்சிருக்காங்க. கிராம ஊராட்சியில் நிலைக்குழுக்கள் அல்லது நியமன குழுக்கள் 5ஆக பிரிச்சிருக்காங்க 1994 சட்டத்தின் அடிப்படையில். நியமன குழு, வேளாண்மை மற்றும் நீர்ப்பிரிவு முகடு குழு, வளர்ச்சி குழு, பணிகள் குழு, கல்விக்குழு. இதில் தேர்வு செய்யும் முறை, நியமன குழுவில் தலைவர் தவிர 2 ஊராட்சி உறுப்பினர்கள் மட்டுமே, அதாவது ஒரு வார்டு மெம்பர் மட்டும்தான் இருக்கணும். மற்ற இருத குழுக்களில் அரசு அலுவலர்கள், கிராம ஊராட்சி உறுப்பினர்கள் தவிர கிராமத்தை சேர்ந்தவங்களும் இருக்கலாம். இந்த நியமன குழுவில் மட்டும்தான் தலைவர் தவிர 2 மெம்பர் இருக்கணும். வேறு எல்லா குழுவிலையும் அரசு அலுவலர் இருக்கலாம், அந்த கிராமத்தை சேர்ந்த மக்களும் இருக்கலாம். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஊராட்சி தலைவர் மற்றும் ஊராட்சி உறுப்பினர் ஒன்றுக்கு மேற்பட்ட குழுக்களில் பங்கு பெறலாம். ஒரு உறுப்பினர் 3க்கு மேற்பட்ட குழுக்கள்லையோ அல்லது தலைவர் போஸ்டிங்லேயோ இருக்கக்கூடாது. கிராம ஊராட்சி தலைவர் அனைத்து குழுக்களின் பதவி வழி உறுப்பினர். அத்தகைய எல்லா பதவிகளுக்கும் பொருத்தமான நபர்களை நியமன குழுவின் மூலம் சட்டப்பிரிவு 13 மூலம் தேர்வு செய்யலாம். குழுக்களின் பதவிக்காலம் 6 மாதம். இதற்கான சட்டப்பிரிவு பகுதி 4. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திலையும் கிராம ஊராட்சி அமைக்கணும்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 40. இதையும் கேட்பாங்கப்பா. ஒவ்வொரு கிராமத்திலையும் கிராம பஞ்சாயத்து அமைக்கணும்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 40. நியமன குழு தான் கல்விக்குழு, சுகாதார குழு, எல்லா குழுவையும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நியமன குழுவோட தலைவரே ஊராட்சி மன்ற தலைவர் தான். அவர் தான் அத்தனை குழுக்களுக்கும் ஒரு பதவி வழி உறுப்பினர். அவர் தான் அத்தனை குழுவையும் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். அந்த குழுக்களை தான் கிராம ஊராட்சிக்கான வளர்ச்சியை மேம்படுத்துவாங்க. பதவிக்காலம் 6 ஆண்டுகள். கிராம ஊராட்சி தலைவர் மற்றும் ஊராட்சி உறுப்பினர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட குழுக்களை பங்கு பெறலாம். ஒரு உறுப்பினர் 3 குழுக்களுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஒரு உறுப்பினர் 3 குழுக்களுக்கு மேல் தலைவர் பதவியில் இருக்கக்கூடாது. கிராம ஊராட்சி தலைவர் அனைத்து குழுக்களின் பதவி வழி உறுப்பினர். எல்லா பதவிக்கும் பொருத்தமான நபர்களை நியமன குழு தான் சட்டப்பிரிவு 13 பயன்படுத்தி அப்பாயின்மெண்ட் செய்யும். இதில் பதவிக்காலம் 6 மாதம். அது மட்டும் இல்லாமல் கிராம பஞ்சாயத்தை ஏற்படுத்துறதுக்கான சட்டப்பிரிவு 40.